திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நடைபாதையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள கடைகளை அகற்ற கலெக்டர் உத்தரவு. திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாட்களில் அருணாசலேஸ்வரர் கோவில் பின்புறம் உள்ள மலையைச் சுற்றி கிரிவலம் செல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்வார்கள். இந்த ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் இன்று திங்கட்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு தொடங்கி நாளை செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று இரண்டு மணி அளவில் நிறைவடைகிறது. இந்த பௌர்ணமியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலப்பாதை மற்றும் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாடு பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது கிரிவலப்பாதையில் நடைபாதையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அமைக்கப்பட்டிருந்த தள்ளுவண்டி கடைகள், தின்பண்ட கடைகள் போன்றவற்றை கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் நடைபாதைக்கு வெளிப்புறத்தில் வைக்க அறிவுறுத்தினார். மேலும் தொடர்ந்து கண்காணித்து நடைபாதை ஆக்கிரமிப்பு கடைகள் வைத்திருந்தால் அதனை அகற்றவும் அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். மேலும் கிரிவலப்பாதையில் குடிநீர் தொட்டிகள், சுகாதார வளாகங்களை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் பிரபாகரன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடன் இருந்தனர்.